ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கமும் இதில் சினிமா மற்றும் அரசியல் துறையை சேர்ந்தவங்களே சம்மந்தப்பட்டிருக்கிறதும் தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே வர நிலையில் நடிகர் kamal haasan இதுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் தமிழ் தயாரிப்பாளர் jaffer sadiq உள்ளிட்ட பல தமிழர்கள் போதை கடத்தல் வழக்கில் சிக்கியிருக்காங்க. மேலும் தயாரிப்பாளர் jaffer sadiq தான் இந்த போதை கடத்தல் கும்பலுக்கு தலைவனாகவும் மூளையாகவும் செயல்பட்டிருக்கான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி அவரோட வீட்டையும் சீல் பண்ணியிருக்காங்க. தயாரிப்பாளர் jaffer sadiq இயக்குனர் அமீருக்கு நெருக்கமாகவும் இயக்குனர் அமீருடைய இறைவன் மிகப்பெரியவன் மற்றும் மாயவலை படங்களுடைய தயாரிப்பாளராகவும் இருக்காரு. இதனால இயக்குனர் ameer மேலேயும் சந்தேகம் ஏற்பட்டு அமீருக்கும் போதை கடத்தல் கும்பலுக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்கும், இது பற்றி தீர விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இயக்குனர் ameer தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, jaffer sadiq இப்படிலாம் பண்ணுவார்னு தனக்கு தெரியவே தெரியாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில Kamal Haasan say no to drugs அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளாம் எங்கே போயிட்டு இருக்கோம்? புதுச்சேரியில் 8 வயசு சிறுமி கடத்தி கொல்லப்பட்டு சாக்கடையில் வீசிட்டு போயிருக்காங்க. உலகத்துடைய பாதி நாடுகளை சுற்றி பார்த்துட்டு இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பொண்ணை ராஞ்சியில் ஒரு கும்பல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. மங்களூரில் காதலிக்க மறுத்த பள்ளி மாணவியுடைய முகத்தில் ஆசிட்டை வீசியிருக்காங்க. சென்னையில் காதல் திருமணம் பண்ணிக்கிட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இளைஞன் பெண்ணோட சகோதரனால் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கான். குஜராத், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு சமூகமாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஆழமான சந்தேகத்தை இந்த சம்பவங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் வளர்ச்சி, வல்லரசு, நல்லாட்சி அப்படின்னு பெருமை பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற போதையின் பிடியில் சிக்கி சீரழிகிற சாதி மத வெறி பிடிச்சு ஆடிட்டு இருக்கிற சமூகமாகவும் மாறிட்டு இருக்கோம். மனித நேயத்தை தொலைச்சிட்டு மிருக நிலைக்கு திரும்புறத வளர்ச்சி அப்படின்லாம் சொல்ல முடியுமா? குற்றங்கள் எதுவாயினும் அதனுடைய காரணிகள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கு பின்னாடியும் இருக்கிறது மனிதத்தன்மையவே மறுத்து போக செய்கிற போதை வஸ்துக்கள் தான். போதை வஸ்துக்கள் சகஜமாக புழங்குற தேசத்தில் பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக வாழவே முடியாது அப்படிங்கிறதா நிதர்சனம். இந்த சீரழிவை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கலை அப்படின்னா நம்முடைய எதிர்காலம் நம்மளை மன்னிக்காது. போதைப் பொருட்களுக்கு எதிரான நமது குரல் வலுக்கட்டும். சமூகத்தை சீரழிக்கும் போதை கும்பலுக்கு எதிராக நமது எல்லாருடைய கரங்களும் இணையட்டும். போதையில்லா தேசத்திற்கு பாதை போட ஒவ்வொருவரும் களமிறங்குவோம் அப்படின்னு சொல்லி போதை வஸ்துக்களுக்கும் போதை கடத்தல் கும்பலுக்கும் எதிரான தன்னோட கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு.